நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 5 தொடக்கம் 11. அக்காலத்தில் இயேசு கப்பர்நகூமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரவேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர் என்றார். சிந்தனை: ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இந்த வார்த்தைகள் நூற்றுவர் தலைவனினால் பேசப்பட்டவை. இந்த வார்த்தைகளை நோக்கும்போது இந்த நூற்றுவர் தலைவர் அதிகாரங்களோடு நன்கு பரிச்சயமானவர் என்பது புலனாகிறது. நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரர்களும் உள்ளனர் என்று நூற்றுவர் தலைவர் கூறுகின்றார். ஆகவே அவருடைய அன்றாட வாழ்வு கட்டளைகளை கேட்டு அவற்றை கடைப்பிடிப்பதையும் கட்டளைகள் கொடுப்பதையுமே கொண்டுள்ளது என்பது புலனாகிறது. அதிகாரம் சரியாக பயன்படுத்தப்படும் போது அது ஒரு கொடையாகிறது. சமூகத்திலே, குடும்பத்திலே, திரு அவையிலே, ஏன் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்விலே அது ஒழுங்கையும் அமைதியையும் பாதுகாப்பையும் கொண்டு வருகிறது.
அதே வேளையில் அதே அதிகாரத்தை தவறாக அடக்கி ஒடுக்க பயன்படுத்தும் போது, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற போது அது பெரும் அழிவுகள் ஏற்பட காரணமாகிறது. ஆனால் உண்மையில் அதிகாரம் பல நன்மைகளை கொண்டு வரக்கூடிய சக்தியை தன்னகத்தே கொண்டது. நூற்றுவர் தலைவர் பேசிய வார்த்தைகள் இயேசுவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின எனலாம். ஆனால் அதனால் இயேசு கூறுகின்றார், இஸ்ரவேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. எங்கள் ஒவ்வொருவரை பற்றி இயேசு இந்த வார்த்தைகளை கூறுவதாக கற்பனை செய்து கொள்வோம். நூற்றுவர் தலைவரின் வார்த்தைகளால் இயேசு கவரப்பட்டார். ஏனெனில் இயேசுவை தம் இல்லத்தில் வரவேற்க தான் தகுதியற்றவர் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டதோடு பகிரங்கமாகவும் அதை வெளிப்படுத்துகின்றார். நூற்றுவர் தலைவரில் இருந்த இந்த தாழ்ச்சியே அவரது தகுதியின்மையை ஏற்றுக்கொள்ள வைத்தது. மறுபக்கத்தில் நூற்றுவர் தலைவர் இயேசுவின் அதிகாரத்தில் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை இயேசுவை பிரமிக்க வைத்தது. இங்கிருந்து நீர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தூரத்தில் உள்ள என் பையனை குணமாக்க வல்லது என்பது நூற்றுவர் தலைவர் இயேசுவின் அதிகாரத்தில் கொண்ட உறுதியான நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றது. எமது வாழ்க்கையில் இந்த உறுதியான நம்பிக்கை குறைவாகவே அல்லது இல்லாமலே இருப்பது ஒரு பெரிய குறைபாடாகும். வருத்தங்களோ அல்லது வேறு கஷ்டங்களோ வருகின்ற போது கடவுள் பக்கம் திரும்புவதற்கு பதிலாக நாம் எங்கள் பக்கமே திரும்புகின்றோம். அதனாலே நாங்கள் பதட்டப்படுகின்றோம், பயம் கொள்ளுகின்றோம், சந்தேகப்படுகின்றோம், குழம்புகின்றோம், ஏன் கோபம் கூட அடைகின்றோம். துன்பங்களை நாம் எதிர்கொள்ளும் போது இவை எம்மிடம் இருக்குமென்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் கடவுளில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதே ஆகும். அவருடைய வல்லமை உள்ள அதிகாரத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமையே ஆகும். மாறாக இயேசு தமது அன்பின் அதிகாரத்தை எங்கள் வாழ்வில் பயன்படுத்த நாம் அவருக்கு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். அப்போது அவரே எங்கள் வாழ்வில் கலந்து கொண்டு தமது வல்லமையுள்ள அன்பின் அதிகாரத்தால் நிறைந்த அற்புதங்களை செய்வார் என்பது எங்களுடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் எப்போதும் உம்மிடம் முழுமையாக கையளித்து வாழ அருள்தாரும். ஆமென்.